வணக்கங்க. இன்றைக்கி நம்ம குமுதா சமையலறையில் பார்க்க இருக்கிறது ஒரு வெள்ளை ஆப்பந்தாங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஆப்பம் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்குங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்ம இட்லி விட சாஃப்டாக இருக்குதுங்க. நம்மள நிறைய பேர் எப்போவுமே இட்லி சாப்பிட்லாம் அப்படின்னு இருக்குங்க. கொஞ்சம் வயசானவங்க அப்படி இருக்கிறவங்களுக்குலாம் இட்லி கொடுத்தா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பம் செஞ்சு கொடுக்குறது, ஒரே எப்போ பார்த்தாலும் இட்லியே கொடுக்காம இந்த மாதிரி ஆப்பம் செஞ்சு கொடுக்கலாங்க. அதுவும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக மாவு வந்து பழைய மாவு வச்சுக்காமல் புது மாவாக அப்பப்போ ஆட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினப்போம். ரெண்டு நாள் மூணு நாள் மாவெல்லாம் வேண்டாம், உடனே ஆட்டி மொதல் நாள் ஆட்டி அடுத்த நாள் கொடுத்தா பரவாயில்ல, ரொம்ப பழைய மாவெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த மா இந்த ஆப்பம் செஞ்சு கொடுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாருமே பெரியவங்க பெ பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரலும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி சாஃப்டாகவும் பாருங்கள், எவ்வளோ உள்ளெல்லாம் அப்படியே அந்த ஏர் பபிள்ஸோடு அவ்வளோ சாஃப்டாக இருக்குதுங்க. இதுக்கு நல்லா தண்ணி மாதிரி ஒரு குழம்பு வச்சு, இல்லை சட்னி, தேங்காய் சட்னி, நம்ம தேங்காய் பால் அந்த மாதிரி ஊற வச்சு அப்படி சாப்பிட்டோம்னா இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நம்ம குருமாலாம் செய்வோம் இல்லைங்களா, வெள்ளை குருமா, அந்த மாதிரி நல்லா கொஞ்சம் தண்ணி மாதிரி குருமா ஒன்று வச்சு சொதின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த அதனோட இதுவும் போடலாங்க. நம்ம ப முன்ன பண்ண சொதிங்க. இப்போ நிறையா காய்கறி அது இதுன்னு போட்டு சொதி பண்ணுறாங்க. அப்படி இல்லாமல் முதல்லலாம் எங்கள் அம்மாயி செய்வாங்க, ஒரு சொதின்னு சொல்லிட்டு ஒன்று செய்வாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நான் இந்த மெஷர்மெண்ட் கப்பில் மூணு கப்பு எடுத்துக்கிறேங்க. அரிசி நீங்கள் எதில் வேணாலும் எடுத்துக்கலாம். மூணு கப்புக்கு ஒரு கப்பு அந்த அளவுக்கு தான், அளவுக்காக தாங்க இந்த கப்பு எடுத்துருக்கிறேன். மெ மெஷர்மெண்ட் கப்பில் தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை, ஏதோ ஒரு கப்பில் நம்ம எதில் அரிசி எடுக்கிறோமோ அதுலேயே எல்லாமே அளந்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது பச்சரிசிங்க. பச்சரிசி தான் எடுத்திருக்கேன், மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாங்க. அரிசியை நம்ம இப்போ கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்தளவுக்கு ஆப்பம் சாஃப்டாக இருக்குங்க. ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதுன்னு ஒரு சிலர் அரைச்சிட்றாங்க. அந்த மாதிரி இல்லைங்க, ஒரு நாலு மணி நேரமாவது ஊறணுங்க. அப்போ தான் அந்த ஆப்பத்தோட சாஃப்ட்னஸ் நல்லா கிடைக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாலு மணி நேரமாவது ஊற வைக்கணுங்க. நல்லா நம்ம கழுவிட்டு இப்போ நம்ம ஊற வச்சிடலாங்க. ஒரு நான் நான் ஒரு எட்டு மணி நேரமே ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு டைம் எப்படி இருக்கோ அது மாதிரி பார்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா எட்டு மணி நேரம் ஊறிடுச்சுங்க.
ஊறின அரிசியிலேருந்து இந்த தண்ணியை வடித்து வச்சுக்கலாங்க. தண்ணி நம்ம அதை அரைக்கிறதுக்கு இதே தண்ணியை நான் யூஸ் பண்ணி அரைச்சிக்கிறேன். தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. ஊறின அரிசியில் சத்து நிறைய, ஊறின தண்ணியில் சத்து நிறைய இருக்கும். அதனால் அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம அதுலேயே அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா எட்டு மணி நேரம் ஊறினதுனால நல்லா ஊறி இருக்குதுங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சோம்னா ஆப்பம் நல்லா, ஆப்பத்துக்கு மாவு நல்லா பொங்கி வருங்க. இப்போ பாருங்கள், அந்த மெஷர்மெண்ட் கப்லேயே ஒரு கப்பு நம்ம துருவின தேங்காய் எடுத்துக்கலாங்க. துருவினாலும் சரி, நம்ம தேங்காயை பல்லு பல்லாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு கப்பு எடுத்துக்கலாம். அதுலேயே நம்ம சாப்பாடு ஒரு ச ஒரு கப்பு எடுத்துக்கலாங்க. பழைய சாதம் தான் எடுக்கணும்னு இல்லை, அப்போ வச்ச சாதம் கூட எடுத்துக்கலாங்க, அதையும் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பும் நான் இது கூடயே சேர்த்துட்றேங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாங்க. அரிசி, தேங்காய், சாதம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நான் இன்றைக்கி மிக்சியில் தாங்க அரைக்கிறேன். நம்ம இதை கிரைண்டர் கூட அரைச்சிக்கலாம். கிரைண்டரில் அரைச்சோம்னா இன்னுமே நல்லா இருக்குங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. கிரைண்டரில் அரைச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நல்லா நைஸாக அரைக்க முடியும். நான் இன்றைக்கி கொஞ்சமாக இருக்கனால மிக்சியில் தான் அரைக்கிறேன். இந்த இதை இதில் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஊற வச்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையே நான் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேங்க. நல்லா நைஸாக எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாங்க. இது முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடணுங்க. ஏன்னா பொங்கும்போது மேலே பொங்கி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஓரளவுக்கு ப ஒரு அரை இது மாவு இருந்ததுன்னா மீதி அரை இது பொங்கி வர மாதிரி நம்ம சேர்த்துக்கணுங்க. அந்த மாதிரி பாத்திரத்தில் சேர்த்துக்கணும். அப்போ தான் பொங்கும்போது கீழே போகாமல் இருக்கும். அப்படி சேர்த்து நம்ம மூடி வச்சிடலாங்க. ஏன்னா எல்லாமே ஒன்றா உப்பு எல்லாமே கலந்து தான் இது பண்ணியிருக்கோம். நீங்கள் கை வச்சு கரைக்கிறதுனால கரைச்சி வச்சிடலாங்க. கை வச்சு கரைச்சி வச்சோம்னா நல்லா புளிச்சு வருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா புளிச்சு வரும். இதை எப்படியே மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு நல்லா ஒரு எட்டு மணி நேரம் இது புளிக்கணுங்க. புளிச்சாதான் இதனோட டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அது கூட சேர்த்து அப்படி இப்படின்னு செய்கிறத விட அதெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் சங்கடப்படுவோம். இந்த மாதிரி பாருங்கள், இப்படி நல்லா புளிச்சிருச்சு. எனக்கு ரெண்டு தடவை பொங்கி வந்ததுங்க. நான் நல்லா கலந்து விட்டுட்டேன், கீழே போயிடுச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு புளிச்சு பொங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து இந்த குட்டி ஆப்பம் மாதிரி ஊற்றி காட்டுறேங்க. எனக்கு ஆப்ப சட்டி கரெக்டாக இல்லை, என்னோடய ஆப்ப சட்டியில் வந்து கரெக்டாக வரமாட்டேங்குது. நான் அதுலேயும் பாருங்கள் ஊற்றி காட்டுறேன். அது இன்னும் கொஞ்சம் பழக்கணுங்க. ஏற்கனவே பழகி இருந்தது தான். நான் அது இதுன்னு இல்லை, நம்ம பழைய வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் அது காய் வணக்க குழம்பு செய்ய அப்படி இப்படின்னு தாளிக்கன்னு பயன்படுத்திட்டேன். அதனால் அது கொஞ்சம் வரமாட்டேங்குது. நான் இப்போ இந்த குழிப்பணியாரம் இதுலேயே குட்டி ஆப்பம் மாதிரி ஊற்றுறேங்க. கொஞ்சம் இது கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு நம்ம ஆப்ப சட்டிலையும் கொஞ்சம் ஊற்றி பார்க்கலாங்க. எவ்வளோ வ அப்படியே எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. சரி, இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இட்லி சாப்பிட்டோம்னா கூட நம்ம ஒரு மூணு இட்லி நாலு இட்லி போதும் அப்படின்னு நிறுத்திடுவோம்.
இது அவ்வளோ சாப்பிட சாப்பிட அவ்வளோ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு இருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் என்னோடய ஆப்பக்கல். இது நான் தாளிக்க அது இதுன்னு பயன்படுத்தி ஆப்பக்கல்லோட இதே ஆப்பம் வர்றதே வரமாட்டேங்குது. இப்போ ஓரளவுக்கு இப்போ தாங்க நான் பழக்கி வச்சுருக்கேன். லேசாக அப்படியே வருது. இருந்தாலும் இன்னும் அப்படியே போட்டோன்னே எடுத்து ஆப்பம் வந்து இப்படி ஊற்றி எடுத்து எடுக்கும் ஊற்றும் போதே அப்படியே தானாக வெந்துருச்சுன்னா தானாக மேலே வந்துருங்க. கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டியதில்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடும். ஆனால் என்னோடய கல் இன்னும் கொஞ்சம் பழக்கணுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கல் கொஞ்சம் சரியில்லாத பாருங்கள். இப்போ நான்ஸ்டிக் கல்லில் ஒன்று ஊற்றி காட்டுறேன் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளேயும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு கொஞ்ச நேரத்துலேயே வந்துருச்சுங்க. நம்ம அந்த பழைய கல்லில் தான் ரொம்ப நேரம் வெந்து அப்புறம் எடுக்க வேண்டியதாக இருந்தது. இதில் அப்படியே அப்படி அவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சுங்க. மேலே எந்திரிச்சு தானாக வந்துருச்சு. ஆப்பமும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குதுங்க. பாருங்கள், அப்படியே பார்க்கும்போதே பூ மாதிரி எப்படி இருக்குதுன்னு. சாப்பிடவும் அப்படி தாங்க. ஆப்பம் எவ்வளோ தான் சாப்பிட்றோன்னு தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு சாப்பிட்ருவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டாவது ஜீரணமாகறதும் ரொம்ப ஈஸியாக ஜீரணமாகிடுதுங்க. எந்த நமக்கு தோசையெல்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஆப்பம் அவ்வளோ ஈஸியாக சுலபமாக ஜீரணமாகிடுது. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஆப்பம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே அளவில் செஞ்சு பாருங்கள். ஒரு சிலர் இட்லி கூட நம்ம என்ன தான் மாவு அரைச்சோன்னாலும் அந்த இட்லி அந்த பதத்தில் வரல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஆப்பம் கொஞ்சம் பழகுற வரலும் சரியாக மாவு ஆட்டுறது இந்த இதெல்லாம் பழகலை அப்படின்னா கொஞ்சம் ஈஸ்ட் சேர்த்துக்குங்க. இல்லைன்னா ஊற்றும் போது கொஞ்சம் ஆப்ப சோடா சேர்த்துக்குங்க. அந்த மாதிரி சேர்த்து ஊற்றுனீங்க அப்படின்னா சூப்பராக வந்துருங்க. ஆனால் கொஞ்சம் பழகிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அவ்வளோ சாஃப்டாகவும் அவ்வளோ சூப்பராகவும் டேஸ்ட் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. அவ்வளோ சூப்பராக வருது. அப்போ இன்றைக்கி இது வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க வீடியோ பார்த்ததுக்கு. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோ ஏற்ற முடியுங்க. நன்றிங்க.